வணக்கம். இந்த வீடியோவில் தமிழ் புத்தாண்டுக்கு ஸ்பெஷலான ரொம்ப சுலபமான ரொம்ப டேஸ்டான ஒரு ஸ்வீட் தான் இந்த வீடியோவில் செஞ்சு காமிக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு நம்ம சக்கரவள்ளி கிழங்கை நான் ரெண்டு சக்கரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். இதை நல்லா நம்ம நாலு டு அஞ்சு விசிலுக்கு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். வேக வச்சதுக்கப்புறம் இது மாதிரி நல்லா தோல் உரித்து நல்லா நைஸாக மசிச்சுக்கோங்க. அந்த கிழங்கெல்லாம் நல்லா நைஸாக மசிகிற அளவுக்கு செஞ்சுக்கோங்க. இப்போ இது பாருங்கள், நல்லா ஸ்மாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அடுத்து முந்திரி பருப்பு நான் ஒரு பத்து டு பதினஞ்சு முந்திரி பருப்பு எடுத்து சின்ன சின்னதாக இது மாதிரி உடச்சி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து கோதுமை மாவு கோதுமை மாவு நான் அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதாவது ரெண்டு சக்கரவள்ளி கிழங்குக்கு அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. அடுத்து இனிப்புக்கு ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். நல்லா நைஸாக பொடி பண்ணிக்கோங்க வெல்லத்தை. இது மாதிரி ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். அதாவது ரெண்டு சக்கரவள்ளி கிழங்குக்கு அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு, ஒரு கப் அளவுக்கு வெல்லம், பத்து டு பதினஞ்சு முந்திரி பருப்பு இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. கடாய் சூடானதும் இதில் நம்ம முந்திரி கட் பண்ணி வச்சுருக்கதை சேர்த்துக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வர முடியும் அது நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வர முடியும். இது மாதிரி ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறம் இதில் அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை இதில் சேர்த்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. கோதுமை மாவோட அந்த பச்சை வாசனை போகிற முடியும் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. கோதுமை மாவோட பச்சை வாசனை போகிற முடியும் இது மாதிரி மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், கோதுமை மாவு நல்லா ரோஸ்ட் பண்ணியாச்சு, பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம மசிச்சு வச்சுருக்க சக்கரவள்ளி கிழங்க இப்போ இதில் கடாயில் சேர்த்துக்கோங்க. கடாயில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சக்கரவள்ளி கிழங்கு சேர்த்த உடனே நம்ம வெல்லம் ஒரு கப்பு எடுத்து வச்சுருந்தோம்ல, நல்லா நைஸாக பண்ணி எடுத்து வச்சுருக்க வெல்லத்தை சேர்த்துக்கோங்க ஒரு கப்பு. இப்போ இதையும் சேர்த்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து இதில் கால் டம்ளர் அளவுக்கு காய்ச்சின பால் வந்து இதில் சேர்த்துக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கால் டம்ளர் சேர்த்தா போதும், அதிகமாக சேர்க்க வேணாம். கால் டம்ளர் சேர்த்தோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ஸ்வீட்டுக்கு. இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கணும். இது மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போதே இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூளும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா கடாயில் ஒட்டாமல் இப்போவே பதம் நல்லா வந்துட்டுருக்கு. இப்போ திருப்பி இதிலையே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
நல்லா பார்க்க சாஃப்டாகவும் அதாவது கடாயில் ஒட்டாமையும் வந்துச்சுன்னா நமக்கு ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப டேஸ்டான ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய ஸ்வீட்டை இந்த தமிழ் புத்தாண்டுக்கு இந்த சுலபமான ரொம்ப சுவையாக இருக்கக்கூடிய ரொம்ப சத்தான இந்த ஸ்வீட்டை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். குழந்தைங்க கூட கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் செய்யக்கூடியது. பாருங்கள், இது மாதிரி கோதுமை மாவில் சேர்த்து செஞ்சோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், ரொம்ப சுலபமான சக்கரவள்ளி கிழங்கு இனிப்பு ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கு சக்கரவள்ளி கிழங்கு பிடிக்காதவங்க கூட இது மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். இந்த இனிப்பை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பெரியவங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய இந்த ஸ்வீட்டை இந்த தமிழ் புத்தாண்டுக்கு செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த ரெசிபியை இந்த புத்தாண்டுக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்கள். இது முடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த புத்தாண்டு இனிதாய் அமைய இந்த Sri's Cooking Treats தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.